அவங்களோட பாதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திவாகரும் ரம்யா ஜோவும் ஏதோ ஒரு சண்டை விஷயம், அதாவது தண்ணி விஷயத்துக்காக சாப்பாடு விஷயத்துக்காக ஏதோ ஒன்று சண்டை போட்டு இருந்தாங்க. அதை தான் வந்து ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நீ சொல்கிற வேலையை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி வந்து ரம்யா சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறமேட்டு அதுக்கு திவாகர் வந்து ஏம்மா நீ வந்து கத்துறீங்கிற மாதிரி வந்து உதாரணம் விட வேண்டியது. இதுதான் நடந்துட்டு இருக்குது. நேற்றுலேருந்தே இவங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. தண்ணி வந்து அளந்து அளந்து தான் கொடுக்குறாங்க. இப்போ 8 லிட்டர் தான் தண்ணி வந்து ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. அதில் ரம்யா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து கொஞ்சம் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம், லைவில் பார்க்கும்போது தெரிஞ்சுது, நாங்கள் வந்து போன நேற்று வந்து யூஸ் பண்ணவே இல்லை, அப்போ நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேள்விக்குறி வந்து உருவாக்கிட்டு கிடந்தாங்க. ஆக ஒரு சண்டைகள், ஒரு டிஸ்கஷனு, சாப்பாடு, தண்ணி அப்படிங்கிற பிரச்சனைக்குள்ளே இன்னும் ஓடிட்டு இருக்குது. இதை தாண்டி இவங்க என்றைக்கு கேம் ஆட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இன்னும் பயங்கரமான சூழ்நிலைகள்லாம் இன்னும் உருவாகவே இல்லை. இப்போ வரைக்குமே கண்டென்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா திவாகர் கிட்ட தான் எல்லாம் நெருங்கிட்டு இருக்காங்க. திவாகர் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து எல்லை மீறி தான் வந்து பேசிட்டு இருக்காப்ல. இன்றைக்கி காலையில் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அரோரா சில வார்த்தைகள் வந்து விட்டாங்க. அதுலேயே கொஞ்சம் எல்லை மீறி தான் பேசிட்டு இருக்காங்க. ஹக் பண்ணுறதை பற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கிஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் திவாகர் பேசியிருக்காப்ல. அதே மாதிரி வந்து இவர் என்னமோ வந்து ஆணழகன், அப்புறம் மன்மதன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில உருட்டெல்லாம் உருட்டிட்டு கிடந்தாப்புல. ஸோ அது அவருக்கு எப்படின்னா, யாராவது ஒருத்தவங்க வந்து லைட்டாக ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதை வச்சு நூல் பிடிச்சிக்கிட்டு நம்ம என்னென்ன வேணாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே இருக்காங்க. பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓ, இந்த ஆள் இப்படி தான், இவங்ககிட்ட இப்படி தான் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்வதி என்ன நினைக்குதுன்னா, இந்த ஆளை வச்சு நம்ம கண்டென்ட் ஆக்கிக்கலாம், இல்லைன்னா நம்ம கண்டென்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி இன்னும் நிறைய இஷ்யூஸ் வந்து உருவாக நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா எல்லாருமே புரிதல் இல்லாமல் இருக்காங்க. காலையில் வந்து ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டான ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, காலங்காத்தால இவங்க டான்ஸ் ஆடுறாங்கிற பேரில் வந்து ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. அதை நம்மளால் வந்து ஜீரணிக்கவே முடியல. ரம்யா ஜோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஸ்டேஜில் ஆடிருக்காங்க. அந்த மாதிரி அதே என்ன சொல்கிறாங்க, ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் என்ன ஆடுவாங்களோ அதே ஸ்டெப்பு தான் வந்து எல்லா பாட்டுக்கும் போட்டிருக்காங்க. மரண மாச பாட்டுக்கு அதே ஸ்டெப்பு தான் போடுறாங்க. நேற்று ஒரு பாட்டு வந்துச்சு, அந்த பாட்டுக்கு அதே ஸ்டெப்பு தான் போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு அது ஒன்று தான் டான்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் இண்டிவிஜுவலாக டான்ஸ் பர்ஃபார்மன்ஸில் பண்ண சொல்லும் போதெல்லாம் என்ன மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. இன்னும் அதே மாதிரி பார்வதி அதுக்கு என்ன தெரியுமோ அது மாதிரி அது பாட்டுக்கு ஒரு பாட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்குது. அப்புறம் நந்தினி அதே மாதிரி தான். அப்புறம் நம்ம இந்த பொண்ணு இருக்காங்களே அப்ஷலா இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. நடுவில் வந்து சபரி வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சார் மாதிரி வந்து பர்ஃபார்ம்லாம் பண்ணிட்டு கிடந்தாப்புல. ஸோ ஏதோ ஒன்று ஓடிட்டுருக்குது. டிஸ்கஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னும் சாப்பாடு அதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இன்னும் கூட இவங்க வந்து சரி கிடையாது, அவங்க சரி கிடையாதுங்கிற அப்படிங்கிற நிறைய டிஸ்கஷன் வந்து இவங்களுக்குள்ளே ஓடிட்டு தான் இருக்குது. ஆனால் அது எதுவுமே பயங்கரமாக ஒரு பல்ஸு பிடிச்சி ப்ரோக்ராமே நகர்த்துற அளவுக்கு ஒரு பெரிய கண்டென்ட்டாக மாறி இருக்குதான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது இன்னும் நடக்கலை. அது நடக்கும் அப்படின்னு வந்து நான் எதிர்பார்க்குறேன். இன்றைக்கி நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு நானும் காத்துட்ருக்கிறேன்.
இப்போது லைவில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, நேற்று எல்லாத்தையும் பிரித்து விட்ருக்காங்கல்ல, கண்டிப்பாக திவாகருக்கும் கலையரசனுக்கும் மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஆனால் கலையரசன் என்ன பண்ணுறானே தெரியல, இந்த வாரம் போயிடலாங்கிற மனநிலைக்குள்ள தான் உட்காந்துருக்க மாதிரி இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க, அவன் மட்டும் தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்கான். எப்படி இந்த அகோரியா உட்காந்துக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து தனியாக உட்காந்துக்கிட்டு பெரிய பேச்சு வந்து யார்ட்டையுமே பேசுகிற மாதிரிலாம் தெரியல. ப்ளஸ் வந்து ஈடுபாடு இதுக்குள்ளே இருக்கிற மாதிரியும் தெரியல. இது ஏதோ வந்து அவங்க ஒய்ஃப் சொல்லிட்டாங்க, ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது, நீ ஆல்ரெடி ஆன்லைனில் வைரலாக இருக்க, அதனால் உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ள தான் கலையரசன் உள்ளே வந்திருக்கான் போல இருக்குது. அதை தாண்டி பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது அந்த பையன்கிட்ட எந்த ஒரு கண்டென்ட்டுமே இல்லை. நான் இந்த வாழ்க்கையை விட்டுட்டு வந்துட்டேன், நான் அந்த வாழ்க்கையை விட்டுட்டு வந்துட்டேன், நான் பெரிய விஷயங்களை லைஃப்பில் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு உருட்டல் தான் அந்த பையன்கிட்ட இருக்கே தவிர அதை தாண்டி ஒன்றுமே கிடையாது. திவாகர் ஒரு கண்டென்ட்டாக மாறுற ஒரு ஆளாக வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறாப்புல. இப்போதைக்கு இம்மெச்சூர்டாக இருக்கிற திவாகரை வச்சு தான் பெண்கள் எல்லாருமே கண்டென்ட்டாக மாற்றுவாங்க. ஆண்கள் கொஞ்சம் சுதாகரிச்சிட்டாங்க. அவங்களுக்குள்ள ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கிற மாதிரி, நான் வந்து இந்த தண்ணிக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கிறேன், சாப்பாட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி காட்டி அது மூலமாக ஆடியன்ஸை வந்து ரீச் பண்ணுற ஒரு விஷயத்தை தான் வந்து பசங்கள்லாம் பண்ணிட்டு கிடக்குறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த ப்ரோமோல ஏதாச்சும் ஏதாவது உருப்படியான விஷயம் நடக்குதுன்னு பார்க்கலாம். லைவில் பார்த்துட்டு ஏதாவது கண்டென்ட், நல்ல கண்டென்ட் கிடச்சுன்னா கொண்டு வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். உங்களுக்கு என்ன தோணுச்சு? காலையில் இப்போ வந்து மணி 10 மணி ஆகுது. காலையிலேருந்து 10 மணி வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்துலேருந்து உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக உட்காந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். ஒரு 80% வாய்ஸ் வந்துருச்சு, இன்னொரு 20% வாய்ஸ் வந்து திக்கி தண்ணி தான் வருது. இன்றைக்குள்ளே ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து இன்னும் கொஞ்சம் க்ளீனாக பேசலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.